ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அமெரிக்க அதிபராக டொனால்ட் டிரம்ப் பதவியேற்ற பிறகு பல சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அமெரிக்க பொருளாதாரத்தை உயர்த்தும் வகையில் அவர் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் ஒரு சேர கிளம்புகிறது. செலவுகளை குறைத்து அரசின் செயல்பாட்டு திறனை மேம்படுத்த டாஜ் எனும் துறையை உருவாக்கி அதன் தலைவராக பெரும் பணக்காரர் எலான் மஸ்கை நியமித்தார். அமெரிக்காவில் ராணுவம், தபால் துறை தவிர்த்த பிற அரசு துறைகளில் 23 லட்சம் ஊழியர்கள் உள்ளனர். அதிகப்படியாக இருக்கும் ஊழியர்களை நீக்க trump முடிவு செய்தார். அதற்காக அரசு ஊழியர்கள் தானாக முன்வந்து ராஜினாமா செய்யும் திட்டத்தை அறிவித்தார். 5 முதல் 10% அரசு ஊழியர்கள் தானாக பதவி விலகுவர் என trump அரசு எதிர்பார்க்கிறது. அதிபர் trump Elonmusk அறிவுறுத்தலின்படி அரசு துறைகளில் அதிகப்படியாக இருக்கும் ஊழியர்களை பணி நீக்கம் செய்யும்படி அனைத்து துறைக்கும் அமெரிக்க அரசின் பணியாளர் மேலாண்மை துறை உத்தரவிட்டது. இதனால் பல்லாயிரக்கணக்கான தற்காலிக ஊழியர்கள் பணியிழப்பர் என்ற அச்சம் எழுந்தது. தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு குரல் கொடுத்த போதும் trump அரசு தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தது. இதனால் தொழிற்சங்கங்கள் சார்பில் சான் பிரான்சிஸ்கோ மாகாண கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை நீதிபதி வில்லியம் அல்சப் விசாரித்தார். தற்காலிக அரசு ஊழியர்கள் அனைவரையும் பணி நீக்கம் செய்யும்படி அனைத்து துறைகளுக்கும் பணியாளர் மேலாண்மை துறை உத்தரவு அனுப்பியுள்ளது. ஒரு துறையின் சார்பில் நியமனம் செய்யப்படுபவர்களை பணிநீக்கம் செய்ய பணியாளர் மேலாண்மை துறைக்கு அதிகாரம் இல்லை. சட்டத்துக்கு முரணான இந்த உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என தொழிற்சங்க தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். தொழிற்சங்க தரப்பு வாதத்தை அரசு தரப்பு நிராகரித்து ஒப்பந்த ஊழியர்களின் செயல்பாட்டை மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் தகுதியற்ற ஊழியர்களை நீக்குவது பற்றி ஆய்வு செய்யும்படிதான் அனைத்து துறைகளுக்கும் அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தோம். உத்தரவு எதுவும் பிறப்பிக்கவில்லை என அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார். அரசு வழக்கறிஞரின் வாதத்தை நீதிபதி வில்லியம்ஸ் அல்சப் ஏற்கவில்லை. பணியாளர் மேலாண்மைத்துறை ஒரு வழிகாட்டுதலை வழங்கினால் அதை உத்தரவாகத்தான் அனைத்து துறைகளும் எடுத்துக்கொள்ளும். மற்ற அரசு துறைகளில் ஊழியர்களை நியமிக்கவோ நீக்கவோ உத்தரவிட பணியாளர் மேலாண்மை துறைக்கோ அதிகாரமில்லை. அப்படி ஒரு விதி எந்த சட்டத்திலும் இல்லை. எனவே ஆட்குறைப்பு தொடர்பாக அரசு துறைகளுக்கு பணியாளர் மேலாண்மை துறை அனுப்பிய உத்தரவு அல்லது வழிகாட்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என நீதிபதி வில்லியம் அல்சப் அதிரடியாக உத்தரவிட்டார். இது trump அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. சான் பிரான்சிஸ்கோ கோர்ட் பிறப்பித்த உத்தரவு தேசபக்தி மிக்க அமெரிக்கர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என அமெரிக்க அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் எவரட் கெல்லி கூறினார். அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்பின் அடிப்படையில் அமெரிக்க குடியுரிமை வழங்கும் நடைமுறையை ரத்து செய்யவும் அதிபர் trump உத்தரவிட்டிருந்தார். அந்த உத்தரவுக்கும் அமெரிக்க கோர்ட் தடை விதித்தது. trump உத்தரவை ஆதரிக்க முடியாது. அமெரிக்க மண்ணில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பிறப்பால் அமெரிக்க குடிமகன்தான் என கோர்ட் அதிரடியாக கூறியது குறிப்பிடத்தக்கது.